ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. நாரதர் அறிந்து கொண்ட மாயையின் தன்மையும் வன்மையும். மாயை என்றால் என்னவென்று சரிவர அறிய முடியாத நாரதர் ஒரு சமயம் சர்வேசுவரனை பார்த்து, சுவாமி, மாயையின் தன்மையும் வன்மையும் எப்படிப்பட்டவை என்று எனக்குச் சிறிது காட்டியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆகட்டும் என்று சொன்ன சர்வேசுவரன் சில நாட்களுக்குப் பின் நாரதருடன் பிரயாணப்பட்டார். கொஞ்ச தூரம் சென்றதும் சர்வேசுவரனுக்குத் தாகம் எடுத்தது. சிரமம் அதிகமாகியபடியால் அவர் கீழே உட்கார்ந்து கொண்டு நாரதரை நோக்கி, நாரதா, எனக்குத் தாகம் அதிகமாக இருக்கிறது, எங்கிருந்தாவது கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்றார். நாரதர் நீர் தேடிக்கொண்டு புறப்பட்டு போனார். அருகில் ஓரிடத்திலேயும் தண்ணீர் அகப்படாதபடியால் நாரதர் வெகு தூரம் சென்றார். அங்கு ஆறு ஒன்று ஓடுவது போலத் தெரிந்தது. அவ்விடத்தை எடைந்தபோது அங்கு ரூப லாவண்யங்களில் நிகரற்ற ஒரு நங்கை உட்கார்ந்திருப்பதை நாரதர் கண்டு உடனே அவள் அழகில் ஈடுபட்டுவிட்டார். நாரதர் சமீபத்தில் வந்தவுடன் அவள் இவரை இன்சொல்லால் அழைக்கத் தொடங்கினாள். அதிசீக்கிரத்தில் இருவரும் ஒருவர் மீதொருவர் காதல் கொண்டனர். ஆகவே நாரதர் அவளுடன் கூடி இல்லற வாழ்வை நடத்தத் தொடங்கினார். காலக்கிரமத்தில் அவளுக்கு நாரதர் மூலமாக அநேகம் குழந்தைகள் பிறந்தன. இப்படி நாரதர் மனைவி மக்களுடன் இன்பமாய்க் காலம் கழிக்கையில் தேசத்தில் கொடிய நோய் ஒன்று தலைப்பட்டு மூலை முடுக்குகளிலெல்லாம் மரணத்தை உண்டாக்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவ்விடத்தை விட்டுவிட்டு வேறிடத்துக்குப் போகலாமென்று நாரதர் யோசித்தார். அவருடைய மனைவியும் இதற்கு இணங்கி குழந்தைகளின் கைகளை பிடித்துக்கொண்டு வீட்டை விட்டு புறப்பட்டனள். வழியில் ஓர் ஆற்றுப்பாலத்தின் மீது இவர்கள் சென்றபோது கரைபுரண்டு வந்த வெள்ளத்தில் இவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் அடித்துக்கொண்டு போகப்பட்டன. நாரதருடைய மனைவியும் ஆற்றில் மூழ்கிப் போய்விட்டாள். துக்கத்தில் மூழ்கிய நாரதர் ஆற்றங்கரையில் உட்கார்ந்து கொண்டு வெகுவாக பிரலாபித்து அழத் தொடங்கினார். அந்த சந்தர்ப்பத்தில் சர்வேசுவரன் தோன்றி, நாரதா, தண்ணீர் எங்கே? நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஈசுவரனைக் கண்டதும் நாரதருக்கு மாயை விலகியது. அப்பால் அவர் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு, பிரபோ, உமக்கு நமஸ்காரம். மாயையின் தன்மையையும் வன்மையையும் இப்போது அறிந்து கொண்டேன் என்று சொல்லி வணங்கினார். ஆதாரம் 1942இல் வெளிவந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கதைகள் என்னும் நூல்.